வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் மோகன். போன வீடியோவோட தொடர்ச்சியான வீடியோ தான் இந்த வீடியோ. இது அந்த நாட்டு துறைமுகத்தில் யூஸ் பண்ணுற போட்டு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நாட்டு வாட்டர் தாண்டுற வரைக்கும் கப்பல் கூடயே வந்து அது ஹெல்ப் பண்ணும். அதுதான் அந்த போட்டோட வேலை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இடத்துல அந்த போட்டு போதில் அந்த இடத்துல தான் கப்பல் நின்றுட்டு இருந்துச்சு. இன்னமும் கப்பல் வந்து சைடில் தான் இன்னும் மூவ் ஆகிட்டுருக்கு. பின்னாடி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி தான் இருக்குது, ஆனால் இன்னும் அதை யூஸ் பண்ணலை. சைடில் தான் இன்னும் மூவ் ஆகிட்டுருக்கு. அதை தான் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அந்தந்த போர்ட்லேயும் ஒவ்வொரு லெவல் இருக்குது. அந்த லெவலை தாண்டுற வரைக்கும், கரெக்டான வாட்டரோடைய லெவல் வர வரைக்கும் அது சைடில் தான் மூவ் ஆகும். அதுக்கான நேரம் வந்ததுக்கப்புறம், சரியான ஆழம் வந்ததுக்கப்புறம் தான் பின்னாடி இருக்கிற ப்ரொப்பல்லர் கரெக்டாக யூஸ் ஆகி கப்பல் வந்து போக ஆரம்பிக்கும். இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது. இது கப்பலுடைய பின்பகுதி தான். இப்போ தான் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னமும் சைட்லேயும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நைட்டு வந்து டைம் எட்டு. இப்போ இன்னமும் வெளிச்சமாக தான் இருக்குது. இப்போ பின்னாடி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது, அதை வீடியோவில் பாருங்கள். இப்போ தான் ரெண்டு ப்ரொப்பல்லரும் நல்லா ஃபுல் வேகத்தில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், எவ்வளோ வேகமாக வந்து கப்பல் மூவ் ஆகுதுன்னு. தண்ணியும் எந்தளவு வேகமாக வெளியே வருது பாருங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் அன்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஷிப் மோகன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.